கொள்கிறோம்.
சபரிமலை சன்னிதானம் மண்டல விரதம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்காக பம்பாவிலிருந்து நான் உங்கள் இளங்கோ.
மேலும் அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்க விரும்பும் ஐயப்ப பக்தர்கள் அன்னதான மண்டபத்தில் உள்ள கவுண்டரில் கொடுத்து ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இங்கே பாருங்க சாமி, என்ன ஒரு காட்சின்னு பாருங்களேன்.
சுவாமி சரணம்.
எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை பாருங்க.
அன்னதானம் மகாதானம்.
இங்கே பாருங்க, ஒரு சாமி
சபரீசனுடைய தரிசனத்தினாയി പമ്പയിൽ എത്തിയിട്ടുള്ള എല്ലാ അയ്യപ്പ ഭക്തന്മാർക്കും പമ്പ നദിക്കരയിലുള്ള തിരുവിതാംകൂർ ദേവസ്വം ബോർഡിന്റെ അന്നദാന മണ്ഡപത്തിൽ ഇപ്പോൾ അന്നദാനം നടന്നു.
குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பகவானை பார்க்கணுங்கிற தரிசனம் பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக பக்தர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்கள எந்த அளவுக்கு துன்புறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்துற மாதிரி தான் எனக்கு தோணுது. இங்கே பாருங்க, எப்படி பம்பாவில் குளிக்கிற இடத்துக்கு தாண்டி கீழ் விழுந்திருக்கு, அடைச்சி வச்சிருக்காங்க.
സ്വാമി ശരണം. അന്നദാനം മഹാദാനം. ശബരീശന്റെ ദർശനത്തിനായി പമ്പയിൽ എത്തിയിട്ടുള്ള എല്ലാ അയ്യപ്പ ഭക്തന്മാർക്കും പമ്പ നദിക്കരയിലുള്ള തിരുവിതാംകൂർ ദേവസ്വം ബോർഡിന്റെ അന്നദാന മണ്ഡപത്തിൽ ഇപ്പോൾ അന്നദാനം നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്.
இது ஏன் அடைக்கிறாங்கங்கிறது தெரியல. அப்படி அடைக்கிறவங்க எந்த ஒரு அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுக்கல. இரவு நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, சுட்டரிக்கிற வெயிலில் வழி குழந்தைங்களை வச்சுக்கிட்டு வயசானவங்களை வச்சுக்கிட்டு எப்படி இவங்கெல்லாம் நிற்க முடியுங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க.
എല്ലാ അയ്യപ്പസ്വാമി ഭക്തന്മാരും ഈ അന്നദാനത്തിൽ പങ്കെടുക്കണമെന്ന് ഭഗവാൻ നാമത്തിൽ അറിയിക്കുന്നു.
எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது சாமி. தண்ணி கிடையாது, ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் எவ்வளோ வெயிலில் இங்கே பாருங்கள், குழந்தைங்கள வச்சுருக்காங்க.
ഈ അന്നദാനത്തിനായി സംഭാവന നൽകുവാൻ താല്പര്യമുള്ള അയ്യപ്പ ഭക്തന്മാർ അന്നദാന മണ്ഡപത്തിലുള്ള കൗണ്ടറിൽ പണമടച്ച് രസീത് കൈപ്പറ്റണമെന്ന് അറിയിക്കുന്നു.
நான் ஜூம் போகிறேன் பாருங்கள், குழந்தைங்களோட எல்லாமே இருக்காங்க பாருங்கள். இந்த குழந்தைங்கெல்லாம் எவ்வளோ சிரமப்படுவாங்கங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணுங்க சாமி. ஏன்னா இந்த இதோட வலி எனக்கு தெரியும்.
സ്വാമി ശരണം.
நான் நின்று இந்த கியூவில் நானும் ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே நின்று இருக்கிறேன்.
ഭഗവാൻ ശ്രീ അയ്യപ്പസ്വാമിയുடைய தரிசனம் முடித்து மற்றும் தரிசனத்திற்காக வந்துள்ள அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பம்பா நதிக்கரையின் அருகிலுள்ள திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு அன்னதான மண்டபத்தில் தற்பொழுது அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பாருங்க சாமிகளை, இது ஏன் இந்த மாதிரி அடைக்கிறாங்க என்னங்கிறத தெரியலை. இதுக்கு ஏதாவது ஒரு வழி, நல்ல வழியை, மாற்று வழியை ஏற்பாடு செய்யணும்னு தான் நான் இந்த நிர்வாகத்தை கேட்டுக்கிறேன். இதன் மூலியமாக இங்கே நிற்கிற பகவானுக்கு எல்லாருக்குமே ஐயன் தேகபலமும் பாதபலமும் கொடுக்கணும்னு தான் வேண்டிக்கிறேன்.
பக்தர்கள் அனைவரும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்க விரும்பும் ஐயப்ப பக்தர்கள் அன்னதான மண்டபத்தில் உள்ள கவுண்டரில் கொடுத்து ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதை தவிர நம்ம என்ன சாமி பண்ண முடியும்? பாருங்க, எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
சுவாமி சரணம்.
எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லை, எதுவும் இல்லை.
அன்னதானம் மகாதானம். சபரீசனுடைய தரிசனத்தினாയി പമ്പയിൽ എത്തിയിട്ടുള്ള എല്ലാ അയ്യപ്പ ഭക്തന്മാർക്കും പമ്പ നദിക്കരയിലുള്ള തിരുവിതാംകൂർ ദേവസ്വം ബോർഡിന്റെ അന്നദാന മണ്ഡപത്തിൽ ഇപ്പോൾ അന്നദാനം നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നു.
எவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு எத்தனை மணி நேரமாக இவங்களே இப்போ நான் கீழே இறங்கி விசாரிக்கும் போது நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இதெல்லாம் குழந்தைங்க குழந்தைங்க இருக்குது, வயசானவங்க இருக்குது, அவங்களுக்கு தனி கீழ் கொடுக்கலாம், கொடுக்கவே இல்லை. இங்கே பாருங்கள்.
എല്ലാ